மனைவி மற்றும் அதே ஊரைச் சேர்ந்த இருவரை வெட்டி கொலை செய்து தலையுடன் சரணடைந்த கணவர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ளது மலை கோட்டாலம் கிராமம். இக்கிராமத்தில் வசித்து வருபவர் கருப்பன் மகன் குளஞ்சி. குளஞ்சி தனது இரண்டாவது மனைவி லட்சுமியுடன் வாழ்ந்து வந்த நிலையில் குளஞ்சியின் வீட்டு மொட்டை மாடியில் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு தலையின்றி கிடப்பதாக வரஞ்சரம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் உயிரிழந்தது யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் குளஞ்சியின் இரண்டாவது மனைவி லட்சுமி என்பதும் அருகே இருக்கும் ஆண் சடலம் யார் என போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த செல்போனை மீட்டு விசாரணை மேற்கொண்டதில் அதை கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு என்பவரின் செல்போன் என தெரிய வந்தது. தங்கராசு யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதும் காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் சம்பவ இடத்தில் கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி தங்கவேல் விசாரணை மேற்கொண்டார். மேலும் கொலை செய்துவிட்டு தலையுடன் சென்றது லட்சுமியின் கணவர் குளஞ்சியாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகித்து விசாரணை வளையத்தில் குளஞ்சியை கொண்டு வந்த நிலையில் குளஞ்சியின் செல்போன் எண் வைத்து போலீசார் விசாரணையை துவக்கினர். ஆனால் குளஞ்சியோ இரட்டை தலையுடன் கைப்பையில் வேலூர் சிறைக்கு சென்று சரணடைந்தார். மேலும் சம்பவ இடத்தில் மோப்ப நாய் ஏஸ் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டனர். வேலூர் சிறையில் ஆஜராகிய கொளஞ்சியை வரஞ்சரம் போலீசார் விசாரணைக்காக வந்து கொலை சம்பவத்திற்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.